வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையினாலே எல்லாரும் வந்திருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன். சரி, கர்த்தர் பெரிய காரியங்களை இன்னைக்கு செய்வார் விசுவாசிக்கிறேன். வந்த பிள்ளைகளை வெறுமையாக அனுப்ப மாட்டார். கர்த்தர் நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை அனுப்புவார். அநேகருக்கு வர முடியலை, வாரேன்னு சொல்லியிருந்தாங்க, வர முடியலை. அதனால் நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துக்கு வந்துடுவோம் சார் அப்படிங்கிறாங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் தடைகளை எல்லாம் மாற்றுவார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, ஒரு பாடலை பாடி நாம் ஜெபத்து விளக்கெல்லாம் செல்ல போகிறோம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்ல நாமம், இன்ப நாமம். எல்லாம் தெரிந்த பாடல் இல்லையா? அவருடைய நாமம் முக்கியமானது. அந்த நாமத்தின் மூலமாக தான் நம்ம அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அதை நாம் பாடுவோம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தர்கள் கழிக்கும். பாவத்தை போக்கும் பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தரு கழிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானதி வானவர் இயேசுவின் நாமம். ஆமென், ஹல்லேலூயா.
இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு காலத்தில் இயேசுவும் இல்லை பிசாசும் இல்லை அப்படின்னு சொல்லி வைராக்கியமாக இருந்தேன். ஜெயசேகரன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அப்போ தான் முடியாது, இங்கே ஆப்ரேஷன் பண்ண முடியாது என்று சொல்லி வேலூருக்கு ஐந்து நாளுக்குள்ளே போகலைன்னா உங்களுக்கு உயிருக்கு ஆபத்து, அதனால் உடனே போங்கன்னு சொன்னாங்க. என்கிட்ட பணம் கிடையாது, போகலை. என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரொம்ப வேதனையோடு படுத்திருக்கும்போது மூன்று பிசாசுகள் உள்ள வர்றதை பார்க்குறேன். பிசாசு இல்லைன்னு சொன்னுமே இப்போ அந்த பிசாசுகள் உண்டுன்னு காமிக்குதே அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் ஓடலை. அப்போது அது நெருங்கி மூன்று அந்த மூன்று பிசாசுகள் கையை அப்படி நீட்டிக்கிட்டு வருது. எப்படி தப்பிக்கொள்ள தெரியலையேன்னு சொல்லி பயந்துட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை வருது, இயேசுவே நீ சொல்லு அப்படின்னு சொல்லி வார்த்தை வருது. நான் சொல்ல மாட்டேன், நான் பிடிவாதமாக இருக்கிறேன், சொல்ல மாட்டேன். நான் இயேசுன்னு சொ இயேசுவும் இல்லை பிசாசும் இல்லைன்னு சொன்னவன் இப்போ நான் இயேசுவேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறேன். ஆனால் இன்னும் நெருங்கி பிசாசுகள் வருது. ரெண்டாவது முறையாக இயேசுவே நீ சொல்லு அப்படின்னு சொல்லுது. நான் சொல்ல மாட்டேன், நான் சொன்னால் எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்க. இதனாலும் இயேசு இல்லைன்னு சொன்னால் பிசாசும் இல்லைன்னா இன்னைக்கு பயந்து உயிருக்கு பயந்து இயேசுன்னு சொல்கிறான்னு சொல்லி எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்க, அதனால் நானும் சொல்ல மாட்டேன்னு பிடிவாதமாக இருக்கேன். என் மூணு இன்னும் கிட்ட நெருங்கி வந்தது. இன்னும் கிட்ட நெருங்கியாச்சு என்ன கழுத்து வச்சு அது நம்மளை கொல்ல போகுது, என்ன செய்ய பயந்துட்டு இருக்கும்போது மூன்றாவது வார்த்தை இயேசுவே நீ சொல்லுன்னு வந்துச்சு. அது நான் பார்த்தேன், இங்கே தான் ஒருத்தரும் இல்லையே, வயாமல் இயேசுவேன்னு சொல்லி சொல்லி சொல்லித்தான் பார்ப்பேன், நீ மெதுவா இயேசுவே அப்படின்னு அந்த பிசாசு அப்படியே நின்றுச்சு. இது பண்ணும் இயேசுன்னு சொன்னாலே நிற்கிது. அப்போ இன்னும் கொஞ்சம் பலமாக சொல்லுவோமான்னு சொல்லி இயேசுவே அப்படின்னு அது பின்வாங்க ஆரம்பிச்சது. சரி, பின்வாங்குறத ஆரம்பிக்கிறது சத்தம் போட்டு சொல்லிடுமேன்னு சொல்லி இயேசுவே இயேசுவேன்னு அது ஓடிட்டுது. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தை சொன்னோன்னு என்னாச்சுது, அது ஓட ஆரம்பிச்சது. ஹல்லேலூயா. அன்றையிலிருந்து இயேசு உண்டு பிசாசு உண்டு, இயேசுவின் நாமம் இல்லாத பிசாசை வெல்வதற்கு வேறொரு நாமம் இல்லைன்னு சொல்லி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இந்த இடத்துலேருந்து எனக்கு சுகமாக்கி அனுப்பினீங்கன்னா நான் உங்களுடைய நாமத்தை என்னுடைய ஜீவகாலம் முழுவதும் பறைசாற்றுவேன் ஆண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்தேன். அதே மாதிரி அங்கே டாக்டர் எதிர்பாராத அளவுக்கு ஜெயசேன ஆஸ்பத்திரிக்கு அவர் மகன் வந்து ஆப்ரேஷன் பண்ணி இன்னைக்கு உங்கள் மத்தியிலே நிற்க முடியாத சிலாக்கியத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறார். ஹல்லேலூயா. இல்லைன்னா எண்பத்தி ஆறுலேயே போயிருப்பேன், புல்லு முளைச்சி எலும்பு எலும்பு இல்லாமல் போயிருக்கும். ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய கிருபை இன்னைக்கு அவரை சொல்ல முடியாத சிலாக்கியத்தை கொடுத்துருக்கிறார். அதான் இந்த பாடல் அதிகமாக நம்ம பாடுவேன். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். சாத்தானின் சேனையை ஜெயித்திட்ட நாமம், சாப பிசாசை துரத்திடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்ல நாமம் இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்ல நாமம் இன்ப நாமம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆமா, இயேசுவின் நாமம் இனிதான நாமம். அந்த நாமத்தை சொல்றதுக்கு நம்ம வெட்கப்படுவதும் இல்லை, இல்லையா? நிறைய பேர் ஆண்டவர் நான் கேட்கறது சாட்சிகள் கேட்டாங்க, நான் அப்படி இருந்தேன், இப்படி இருந்தேன், ஆண்டவரே நான் தேடலை, ஆனால் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார்னு சொன்ன சாட்சிகளை தான் பார்க்குறோங்க. வந்திருக்க அநேகர் அப்படிதான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறீங்க. ஹல்லேலூயா, இல்லையா? தாத்தா பாட்டி காலத்திலேருந்தே கிருஷ்ணன் வந்தது, நாங்கள் ஒன்று ரெண்டு மூணு பேர் தான் இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் ஆண்டவர் தொட்டு பல சாட்சிகளாக உருவாக்கி உங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நீங்க எப்படி இருப்பீங்க? நிலைத்திருப்பீர்கள். ஹல்லேலூயா. நீங்க கிறிஸ்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள் உள்ளவர்கள். ஹல்லேலூயா. நாம் எல்லாம் யாரு? கிறிஸ்துவுக்குள். கிறிஸ்தவர்கள் சொல்லல, இரு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம். மாறுபட்டவர்களாக அவர்களை காட்டிலும் நம்ம எப்படி இருக்கோம்? மாறுபட்டவர்களாக நம்ம இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் என்ன செய்றாரு? விரும்புகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த அருமையான வேலை தந்ததுக்காக நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் கிடைக்காத சிலாக்கியத்தை அற்பர்களும் தூசிகளும் குப்பைகளும் ஆகிய நமக்கு தந்திருக்கிறாரே, அதற்காக நன்றி சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்திக்கிறோம் ஐயா. நீர் நல்லவர் ஆண்டவரே, நீர் வல்லவர் ஆண்டவரே, நீர் கிருபை நிறைந்தவர் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம்ப்பா, சோத்தரிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. நீர் மகிமையானவர் ஆண்டவரே, மாட்சிமை பொருந்தியவர் ஐயா, நீர் இரக்கம் உள்ளவர் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. எங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நாளை நீர் எங்களுக்கு தந்ததிலே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், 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 சோத்திக்கிறோம் ராஜா. தகப்பனே, அருமையான பிள்ளைகள் இந்த படியிலே ஏறி ஆண்டவரே, அந்த பலவீனங்கள் மத்தியில் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் சிலாக்கியத்தை கொடுத்திருக்கிறே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்திக்கிறோம் ஐயா. எல்லா பலவீனங்களையும் நீர் மாற்ற போறதுக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அனுப்ப போறதுக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. வராமல் தடைபட்டிருக்கிற பிள்ளைகளையும் நீர் அழைத்து வருவதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஐயா. உம்முடைய கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் எங்கள் மீது இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. எங்கள் வல்லவரே உம்மை துதிக்கிறோம், நல்லவரே உம்மை துதிக்கிறோம், கிருபை நிறைந்தவரே, இரக்கம் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், எங்கள் ராஜாதி ராஜாவே உம்மை துதிக்கிறோம், கர்த்தாதி கர்த்தரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், சோத்திக்கிற ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், மகா இரக்கம் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், சோத்தரிக்கிற ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம். எல்லாரும் சோத்திரம் பண்ணுங்க, நல்ல உள்ளத்துல ஆழத்துல இருந்து சோத்திரம் பண்ணுங்க. ஏசப்பா உமக்கு சோத்திரம் சொல்லுங்க. எல்லாரும், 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 எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், நம்ம அழைத்து வந்திருக்கிறார். அப்பா எவ்வளவு உற்சாகமாக அந்த பாடலை பாடும்படியான சிலாக்கியத்தை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்க. அப்பா உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம். ஒருவராய் அதிசயங்களை செய்கிறவரே, ஒருவராய் சாகாமை உடையவரே அப்பா உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. ஒருவராய் ஆண்டவரே எங்களுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவராய் உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஐயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். செங்கடலை இரண்டாக பிளந்து தம் ஜனங்களை அப்பா வழி நடத்தினவரே உம்மை துதிக்கிறோம், சோத்துக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. அப்பா செங்கடல் போன்ற தடைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே எங்களுக்கு விலக்கி கொடுக்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறப்பா. தகப்பனே, யோர்தானை பின்னிட்டு ஆமண்டவரே அருமையான பிள்ளைகளை கடத்தி சென்றீரே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ராஜா. எரிகோவை துதியினால் வீழ்த்தினவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. பிதாவே உமக்கு சோத்திரம், அன்பின் பிதாவே உமக்கு சோத்திரம், நித்திய பிதாவே உமக்கு சோத்திரம், சத்திய பிதாவே உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உம்மை துதிக்கிறோம், ஈசாக்கின் தேவனே உம்மை துதிக்கிறோம், யாக்கோபின் தேவனே உம்மை துதிக்கிறோம், எலியாவின் தேவனே, எலிசாவின் தேவனே, தானியேலின் தேவனே, தாவீதின் தேவனே உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் இயேசுவே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் இரட்சகரே உம்மை துதிக்கிறோம், எங்கள் பரிசுத்தரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். எங்கள் துதியின் மத்தியில் வாசம் செய்யவே உம்மை துதிக்கிறோப்பா. உம்மை நன்றியோடு, நன்றியோடு, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. அற்புதங்களை எங்கள் செய்ய போறதுக்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ஐயா. நீர் கிருபை நிறைந்தவர், இரக்கம் உள்ளவர் அப்பா. குருடரின் கண்களை திறந்தவர், செவிடர்களை கேட்க பண்ணினவர், ஊமையரை பேச வைத்தவர், பிசாசின் கிரியையை அழித்தவர். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. முடவரை நடக்க பண்ணின கர்த்தரப்பா, முடவரை நடக்க பண்ணின கர்த்தர், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின தேவனப்பா. நீ நல்லவர், வல்லவர், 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 வல்லவர். மகிமையின் மிகுந்தேன், மகிமையின் தேவன் அப்பாவை துதிக்கிறோம், சோத்துக்கிறோம், சோத்துக்கிறோம். ஐந்து அப்பங்கள் இரண்டு மீன்களை கொண்டு ஐயாயிரம் போஷித்து மீதம் எடுக்க வைத்தவர் அப்பா. அல்லேலூயா. தண்ணீரை ரசமாக மாற்றி குறைகளை மாற்றினரே, உம்மை துதிக்கிறோம், சோத்துகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா. எங்களுக்காக அப்பா நீர் அடிக்கப்பட்டீர் ஐயா, நீர் நொறுக்கப்பட்டீர் ஐயா, உம்முடைய உடம்பெல்லாம் பிளிரப்பட்டது ஆண்டவரே. எங்களுக்காக எங்களை பாவங்களை துப்பப்பட்டீர் ஆண்டவரே, கன்னத்தில் அறையப்பட்டீர் அப்பா. தகப்பனே, முள்முடி சூட்டி கோலால் அடிக்கப்பட்டவரே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம்ப்பா. எங்களுடைய பாவங்களுக்காக நீர் அப்பா இவ்வளவு தகப்பனே நீ நொறுக்கப்பட்டிருக்கிறையா, நீ நொறுக்கப்பட்டீரே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறையா. எவ்வளவாய் நாங்க பாவத்துக்குள்ளே இருந்த எங்களை ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி நிலைநிறுத்தி தூக்கி எடுத்து உம்மை ஆராதிக்கும் சிலாக்கியத்தை தந்தீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம்.
எங்கள் பாவங்களுக்காக உம்முடைய கைகளும் கால்களும் ஆணியால் அடிக்கப்பட்டு அந்த கோர சிலுவையில தொங்கினீரப்பா. எங்கள் பாவங்களுக்காக நீர் தொங்கினீர் ஐயா. எங்கள் அக்கிரமங்களுக்காக நீ இந்த சிலுவையில தொங்கினீர் ஐயா. எங்களுக்காக நீர் மரித்தவர்களா, நீ எங்களுக்காக பலியானீர் ஆண்டவரே. எங்கள் பாவங்களுக்காக நீர் பலியானீரே ஆண்டவரே. அப்பா உமக்கு சோத்திரம் ஐயா. உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவுறதுக்காக உமக்கு சோத்திரம். உங்களுடைய ரத்தத்தினால் எங்களை இப்பொழுது கழுவுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீர் அகற்றி போனதற்காக உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களை பரிசுத்தவான்களாக நீர் மாற்றுகிறதற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. எங்களுக்காக மரித்தவரே, எங்களுக்காக உயிர்த்தெழுந்தவரே, எங்களுக்காக பரலோகத்தில் வீற்றிருக்கிறவரே, எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக மீண்டும் வருகிறவரே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம். அக்கினியானவரே, உம்மை துதிக்கிறோம். அதிசயங்களை செய்கிறவரே, அற்புதங்களை செய்கிறவரே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. ஆ நல்லவரே, நன்மை செய்தவரே, நன்றி நன்றி ஐயா. வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை. வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. ஆஹ பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலோ உம்மை பிரியேன் ஐயா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலோ உம்மை பிரியேன் ஐயா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சய நிச்சயமே. ஆக இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆ பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. ஹல்லேலூயா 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 அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையே. இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த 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 இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசுவே இரத்தத்தால். வல்லமை உண்டு உண்டு அற்புத வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை. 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 பொழிந்திடும் வல்லமை.
வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை, வல்லமை பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, ரப கரபல சதலூரியோ பல பல ஹல்லேலூயா. வல்லமை, வல்லமை, வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகள் மீது உம்முடைய வல்லமை இறங்கட்டும். இப்பொழுது இறங்கட்டும் ஐயா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய அபிஷேக வல்லமை இறங்கட்டும் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும், ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இப்பொழுது இப்பொழுது இறங்கட்டும் ஐயா, இறங்கட்டும் ஐயா. வெறுமையாக போகக்கூடாது. உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு போகணும். உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு போகணும். ஏசப்பா, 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 உங்க வல்லமை, உங்க வல்லமை, உங்க வல்லமை தான் தத்திமான ஆறு அடிமா நீ மர கல்லூர் இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்க, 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 நிரப்புங்க. ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி ஐயானவரே, நன்றி ஐயானவரே. துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, உம்மை விடுதலை வல்லமை, விடுதலை வல்லமை, விடுதலை வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே, இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும் ஐயா, நிரப்பட்டும்பா, நிரப்பட்டும் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு விடுதலை வல்லமை, விடுதலை வல்லமை இறங்கட்டும். உம்முடைய விடுதலை வல்லமை இறங்கட்டும். சரீரம் முழுவதும் வல்லமை இறங்கி ஆண்டவரே. உடம்பில் பலவீனங்கள் எல்லாம் அப்பா விடுதலை உண்டாகட்டும். பலவீனங்கள் எல்லாம் ஆண்டவரே மாறி போவதாக இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பலவீனங்களும் மாறி போகட்டும். உம்முடைய அபிஷேக வல்லமை பிள்ளைகள் மீது இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. நன்றி தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. எல்லா பலவீனங்களையும் எடுத்து போடுங்கப்பா. அப்பா, எல்லா நெருக்கங்களிலிருந்தும் விடுதலை கொடுங்க, எல்லா நெருக்கங்களிலிருந்தும் விடுதலை கொடுங்க, எல்லா பண கஷ்டங்களிலிருந்தும் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுங்க அப்பா. விடுதலை கொடுக்கிற தேவ, விடுதலை கொடுக்கிற ஆவியானவரே, எங்கே ஆவியானவர் விடுதலை உண்டு சொன்னீர் அல்லவா? இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு பிள்ளைகளும் வெறுமையாக போகக்கூடாது, வெறுமையாக போகக்கூடாது. உம்முடைய வல்லமை பெற்றுக்கொள்ள வேண்டும், உம்முடைய சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். தைரியமாக சொல்வதற்கு எங்களுடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வல்லமை ஊற்றும். ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா. எங்க பிள்ளை தைரியத்தோடு உமக்கு சாட்சி பகர, எங்க தைரியத்தோடு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்க பிள்ளைகளை உருவாக்கி கொடுப்பீராக. உம்முடைய வல்லமை, உம்முடைய அபிஷேகம் தகப்பனே அப்பா, உம்முடைய வரங்களை கொடுப்பீராகப்பா. வரங்களை கொடுங்கப்பா, பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். செல்லுகிற இடங்களில் உம்முடைய வல்லமை விளங்கட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். நீர் அப்படி செய்ததற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஆராதனை நடத்ததற்காக உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே.
துதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. இன்னும் உம்முடைய வல்லமையினால் நிரப்பணும் ஆண்டவரே. அப்பா அங்கே வந்து அப்பா அப்பா எத்தனையோ பலவீனங்களோடு வந்திருக்கலாம் ஆண்டவரே. அப்பா எத்தனையோ சுகவீனத்தோடு வந்திருக்கலாம் ஐயா, வெறுமையோடு வந்திருக்கலாம் ஐயா. ஆமென். விடுதலை கொடுக்கிற தேவன் அப்பா, விடுதலை கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஐயா. நன்றி ஆண்டவரே. வர வேண்டும் என்று வாஞ்சையோடு இருக்கிற பிள்ளைகளை, தடைப்பட்டிருக்கிற பிள்ளைகளையும் நீங்கள் மறுநாட்களே வரும் நாட்களே ஆண்டவர் நீங்க அழைத்து வரும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், சோத்திக்கிறோம், சோத்திக்கிறோம் ராஜா. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். உட்கார்.